சரி.
முன்னாடி மைக் வச்சுருப்பாங்க, அப்புறம் மைக்
சார், நீங்கள் அட்வைசரி கமிட்டி நடத்தவே மாட்டேங்கிறீங்க.
இப்பெல்லாம் எல்லாம் வருத்தமாக இருக்குமா?
போட்டிருக்கீங்களா சார்?
போட்டிருக்கோம், போஸ்ட்மேன்.
அட்வைசரி கமிட்டியே போட்டிருக்கீங்க.
எதுக்கு?
சேஃப்டி.
ஃபுட் சேஃப்டியா? அது ரெண்டு ட்ரிப் பண்ணிட்டாங்க. அடுத்த ட்ரிப்பும் பண்ணுவாங்க.
இந்த மகளிர் படை.
இல்லை, நாங்கள் தான். சரி.
ஏதாவது இதுன்னா எனக்கு சொல்லுங்க.
நீங்கள் சொல்ல ஒரு 2-3 நாள் கழிச்சு பேசுவோம்.
அதான்
பேசினேன் நான் ஒரு 4-5 நாளைக்கு தான் பேசினேன்.
சார், ஆயுத பயிற்சி ஏன்னு கேட்டீங்கன்னா சார், அவர்கிட்ட லைசன்ஸ் கன் இருக்கு உண்மை. அவருடைய செல்ஃப் டிஃபென்ஸ் தான் வச்சுருக்காரு. அதை வச்சு ஒரு தொழில் பண்ணக்கூடாது, கமர்ஷியல் பண்ணக்கூடாது.
அதை வந்து
அதை வச்சு இன்னொருத்தருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது. அவருடைய செல்ஃப் டிஃபென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அவர்கிட்ட சர்டிஃபிகேட் அந்த மாதிரி இருக்காது. அவங்க லைசன்ஸ் வச்சிருக்காரு, அவருக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு அது பயன்படுத்தலாம். அந்த பர்பஸ் இன்னொருத்தர் பாதுகாப்பு அது கமர்ஷியல் பண்ணக்கூடாது.
I understand. அவர் தான் அடிக்க வந்தார்
சார். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கும்போது சார், உள்ளே போகும்போது நல்ல மாதிரி தெரியுது
சார். ஒரு இசட் கமாண்டர்ஸ் கமாண்டன்ட்ஸ்லாம் அவன் துப்பாக்கி வச்சிருக்கான். அரசியல்வாதியை பாதுகாக்க தான் நினச்சிருக்கான்.
கன்னு சரியாக ஸ்கோப் தெரியாது. கையை பிடிச்சி தடுத்து தடுத்து அப்புறம் கூப்பிட்டாங்க.
அது 83 வாட்டர் பைப் கொடுக்கணும்ல, அதை லிஸ்ட்டு தேவைப்படுதா? அவங்க அத்தை கொடுத்துருவோம். ஃபஸ்ட் பாய் கொடுத்தது மீட்டிங் ஆகும். நீங்கள் என்ன கொடுத்துருக்கோம்? ஃபஸ்ட் மீட்டிங் ஆகும்.
சார் குயிக்காக தெரியாது.
குளத்தை தூய்மைப்படுத்தி மக்கள் பயன்படும் வகையில் தொழில்நுட்ப அனுமதி ஒப்பந்த புள்ளிகள் பெறப்பட்டுள்ளது. ஒப்பந்ததாரர்களுக்கு வேலை வழங்கி பணிகள் மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதி தற்போது எந்த நிலையில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணையர் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியிலிருந்து பதில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மானிய நிதி 2023-24 நிதியின் கீழ் 24.30 கோடி மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள தனிநபர் மாண்புமிகு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பணியினை நிறுத்தக் கோரி தற்காலிக ஒத்துக்கட்டளை பெற்றுள்ளதால் மேற்படி வழக்கு நிலுவையில் உள்ளது என்பது தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த கோரிக்கை, திருச்சியின் மையப்பகுதியில் உள்ள உய்யங்கொண்டான் வாய்க்கால் பகுதியில் மீண்டும் கழிவு சாக்கடை கழிவுநீர் குப்பைகள் போன்றவற்றால் துர்நாற்றம் ஏற்படுவதுமின்றி ஆகாய தாமரை காடு போல் வளர்ந்து நீர் ஓட்டம் அடைக்கப்பட்டுள்ளது. இதனை முற்றிலும் அப்புறப்படுத்தி தேவைப்பட்டால் தூர்வாரி நீர் ஓட்டம் தடையின்றி பாசனத்துக்கு செல்லவும் சுகாதாரமான சுற்றுச்சூழல் ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மனுதாரர் தெரிவித்த உய்யங்கொண்டான் கால்வாய் கரையோரத்தில் இரவு நேரத்தில் சமூக விரோதிகள் வீசிச் செல்லும் குப்பைகள் உடனுக்குடன் அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகாய தாமரை அகற்றும் பணிக்கு தேவையான வாகனங்கள் மாநகராட்சி அளித்து உதவப்பட்டு வருகிறது.
பகுதி 28.40 கோடி ஒதுக்கப்பட்டு தற்போதைய நிலை. அது ஏற்கனவே சொன்னது அந்த கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கினது. புதுக்கோட்டை சாலை NH 210 சாலை விரிவாக்க பணியின் போது சுப்பிரமணியபுரத்தில் நகராட்சி மருத்துவமனை எதிரில் அகற்றப்பட்ட பேருந்து பயண நிழற்குடைகள் மீண்டும் அமைக்கப்பட வேண்டும். இந்த மருத்துவமனை அமைக்க பயணிகள் நிழற்குடை அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கிழக்கு அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 16 லட்சத்தில் மேற்கொள்ளப்பட்டு ஒப்பந்ததாரருக்கு பணி உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது என்றபோது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி சுப்பிரமணியம் ஏரிக்கரை சாலை இருபுறம் நவீன டைல்ஸ் செங்கற்களுடன் கூடிய அழகான நடைபாதை அமைக்கப்பட்டது எனவும், இதன் மீது காய்கறி கடைகள், தள்ளுவண்டி கடைகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளன என்றும், ஆக்கிரமிப்பினை அகற்றிவிட்டு நடைபாதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இருபுறமும் தள்ளுவண்டியை வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது என சம்பந்தப்பட்டதாக அறிவுறுத்தப்பட்டு நடைபாதையில் ஆக்கிரமிப்பு ஏற்படாமல் இருக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரிமூவ்டா அதெல்லாம் தள்ள வண்டியெல்லாம் எல்லாம் எடுத்தாச்சா? ஓகே.
சார்,
ம் ஓகே.
திருச்சி மாவட்ட அரசு பொது மருத்துவமனை வார்டுகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் அதிக அளவில் வருவதால் நோயாளிகள் பயமடைகின்றனர்.
அடுத்து.
எனவே நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும்.
தெருநாய் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். எல்லா இடத்துலையுமே நிறைய ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. போய் வருத்திட்டு இருக்கிறதுனால அதுக்கு ஏதோ ஒரு, ஏன்னா நிறைய பேசிட்டா சொல்யூஷனே இல்லாமல் சார்.
ம் இல்லை, அது டீம் போட்டு தலைமைச் செயலாளர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம இதில் மட்டும் 13,400 தெருநாய்க்களை கண்டறிந்து அதுக்கு வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ 4 சென்டரில் இவங்க பண்ணுறாங்க கார்ப்பரேஷனில். ஸோ ஒரு சென்டருடைய கெப்பாசிட்டி 70 நாய்களுக்கு ஸ்டெர்லைசேஷன் ஒரு நாளைக்கு பண்ண முடியும். ஸோ அந்த 4 சென்டரையும் சேர்த்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அதை ஸ்பீடப் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க சொல்லியிருக்காங்க. தலைமைச் செயலாளர் அவர்களும் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த நாயை திருப்பி அதே ஏரியாவில் கொண்டு வந்து விட்டுறாங்க சார்.
விடுறாங்க. ம்
அதை துரத்துறதுனால நிறைய அந்த குழந்தைங்களுக்குலாம் நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு.
இல்லை, நமக்கு ஆக்டே அதான் சொல்லுது.
இது அதுக்கு ஏதாவது ஒரு
நீங்கள் அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி ஐசோலேட் பண்ணக்கூடாது, திரும்ப அதே இடத்துல தான் விடணும்னு தான் நமக்கு ஆக்டே சொல்லுது. ஸோ அதனால் அனிமல் வெல்ஃபேர் போர்டும் வந்து அதே தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க.
அதுக்கு வேறு சொல்யூஷன் ஒன்றும் இல்லையா சார் அதுக்கு?
இல்லை, ஆக்டை தான் ரிவைஸ் பண்ணணும். அது ஈவன் பாராளுமன்றத்தில் பேச சொல்லி இந்த வாட்டி நம்ம ஸ்டேட்ல இருந்தும் வந்து அதுக்கு நோட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செஷனில் அதை பற்றி பார்லிமெண்ட்லேயும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆக்டை சேஞ்ச் பண்ணணும்.
ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக பாதிச்சிருக்காங்க சார் போய் கடிச்சு.
அதான் ஸ்டேட் லெவலில் முடிவு பண்ண முடியாது, அந்த ஆக்டே சேஞ்ச் பண்ணணும்,
சரி,
இந்த மாடுக்கெல்லாம் பெண் இருக்கிற மாதிரி டாக்கா ஒரு இடத்துல அடைச்சி வைக்க முடியாது.
அமெண்ட்மெண்ட் கொடுக்கணும். முடியாது முடியாது. ஏன்னா அது வந்து நமக்கு ஆக்டில் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணல. எந்த இடத்துல ஸ்டெர்லைஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் ஸ்டெர்லைஸ் பண்ணி திரும்ப அதே இடத்துல விடணும்னு தான் நமக்கு சொல்லுது. பட் இது ஆக்ட் should be amended. அது பார்லிமெண்ட்ல will be discussed. நம்ம நோட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே.
thanks thanks.
Palpannai service ரோட்டில் உள்ள வெங்காய மார்க்கெட்டில் உள்ள மண்டிகளில் அழுகிய வெங்காயத்தை கழுவி தோல் உரித்து வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்து வருவதாகவும், இதனால் நோய்களின் தொற்று ஏற்படுவதாகவும் கண்காணித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும்.
யார் விற்பனை பண்ணுறாங்க? எனி யாராவது இருக்காங்களா?
சார், அங்கே எல்லாம் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் ஓரமாக போட்டுட்டு அது அதனால் பெரிய தொற்று. அதை க்ளீன் பண்ணுறதே இல்லை சார் யாரும்.
ம்.
அந்த சைடு போனாலே வாடை ஓவராக இருக்குது சார். க்ளீன் பண்ணுறதும் கிடையாது. அது நிறைய தொற்று நோய் வர்றதுக்கான வாய்ப்பு.
ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை பார்த்தீங்களா?
சேஃப்டி
அதை நீங்கள் வந்து கடைகளில் ஹோட்டலில் யூஸ் பண்ணுறாங்களா?
இல்லை சார். அது அந்த கழிவெல்லாம் தூக்கி அப்படியே ஓரமாக போட்டு வச்சதுனால அதனால் நிறைய கிரிமினல்ஸ்லாம் நிறைய க்ரியேட் ஆகும் சார்.
நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க இல்லை, அதை மறுபடியும் யூஸ் பண்ணுறாங்களா?
அது க்ளீன் பண்ணால் யூஸ் பண்ணுறது இல்லை சார். அப்படியே அது ரொம்ப நாள் அப்படியே கிடக்குது சார். அதை யாரும் க்ளீன் பண்ணுறதே இல்லை. இந்த அழுகுன வெங்காயம் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே ஃபுல்லாக இருந்தால் அது ப்ராப்ளம் சார்.
அதான் கார்ப்பரேஷன்லேருந்து க்ளீன் பண்ணுங்க.
ஷூர்
நிறைய சார்ஜஸ் மட்டும் கலெக்ட் பண்ணுறீங்க, ஆனால் க்ளீன் பண்ணுறது இல்லை.
பண்ணிடுவோம்
க்ளீன் பண்ணுங்க.
சமீப காலமாக Kallakudi Anna stadium, TVS tollgate உட்பட பல நூலகங்கள் மூடி வைக்கப்பட்டுள்ளதாகவும், 47வது வார்டு சுப்பிரமணியபுரம் JE அலுவலகம் அருகில் மாமன்ற உறுப்பினர் வார்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட நூலகம் கொரோனா காலங்களில் மூடி வைக்கப்பட்டதாகவும், இதன் அருகில் தள்ளுவண்டிகள் ஆக்கிரமிப்பு செய்த 47வது வார்டு சுப்பிரமணியபுரம் நூலக கட்டிடத்தில் தினசரி நாளிதழ்களுடன் நூலகம் இயங்க வேண்டும்.
ஏன் நூலகம் மூடி இருக்கு?
சார். இப்போ அங்கே ரிவைஸ் ப்ரொபோசல் வந்திருக்குங்க சார். அது ஒரு டிலாபிடேட் பில்டிங் மாதிரி இருந்தது சார். ஸோ அப்போ அது ஃபுல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அங்கே ஒரு ஹெச்எஸ்சி ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது சார். ப்ளஸ் வந்து இவங்களுக்கு ஒரு பழைய கவுன்சிலருக்கு ஒரு ரூம், ப்ளஸ் வந்து இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது.
இல்லை, அது எல்லாமே டிலாபிலேட்டட் கண்டிஷன் சார்.
ஒன்று மட்டும் ஒன்று இருக்குது சார். அதை சுற்றி தான் இது எல்லாமே இருக்குது. ஸோ அதை மெயினாக நடுவில் இருக்கிறத தாண்டி தான் சின்ன சின்ன அடிஷ்னல் பில்டிங் இருக்குது. ஸோ அந்த என்டையர் ஏரியாவை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி பண்ண போகிறோம் சார்.
Okay, next.
காவல் ஆணையர், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. தென்னிந்திய நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், திருமதி உமா முத்துசாமி. தனியார் நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிசாரா நிதி நிறுவனங்களினால் வசூல் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ள அவுட் சோர்சிங் வசூல் ஏஜெண்டுகள் சட்டவிரோத வசூலில் ஈடுபடுவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். வசூல் ஏஜெண்டுகள் கடன் வாங்கிய நபர்களின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து நடுவீட்டில் அமர்ந்து கொண்டு வீட்டில் உள்ளவர்களை தரக்குறைவாக திட்டுவது, மிரட்டுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது.
Commissioner COP
இது வந்து இப்போ ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு சார். லோன் கொடுத்துட்றாங்க, தரலன்னா ஹெவியாக பிளாக்மெயில் பண்ணுறது, அசிங்கமாக ரோட்டில் நின்று பேசுகிறது, வீட்டில் இது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறையா நடந்துகிட்ருக்கு sir.
Uma Muthuswamy, issue resolved.
இஷ்யூ ரிசால்வ் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிடுச்சு சார். அது கண்டினியூவாக இருந்துட்டு தான் சார் எல்லா இடத்துலையுமே. இதனால் நிறைய பேர் அட்டம் சூசைட் கூட பண்ணியிருக்காங்க சார். ஆக்சுவலாக போலீஸ் போனாலும் போலீஸில் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது சார்.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது எந்த நிறுவனம்ன்றதை சொல்லுங்கள். பொதுவாக சொல்லியிருக்கீங்க.
ஸ்பெசிஃபிக்காக IDFC First Bank, Bajaj Finance இவங்க தான் சார் அதிகபட்சமாக பண்ணுறாங்க. இதில் ஒரு லேடி பேங்க் 1000 ருபீஸ்க்காக டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக அவங்க ஜிஹெச்சில் அட்மிட் தான் பண்ணாங்க சார். அங்கே அட்டம் சூசைட் ஜிஹெச்சில் கூட அட்மிட் ஆகியிருந்தாங்க.
மினிட்ஸில் ரெக்கார்ட் பண்ணுங்கள். IDFC and Bajaj Finance FIR to be registered today. ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுங்க. FIR to be registered today.
Thank you sir.
Yes, next.
தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் திரு பி. மோகன். காவலர்கள் காவல் நிலையங்களில் அதிகமாக இருப்பதில்லை என்றும் அவசர புகார்கள் கொடுக்க முடியாமல் பொதுமக்கள் தவிக்கின்றனர். எளிதில் சிஎஸ்ஆர் காப்பி தருவதில்லை என்று குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் காவலர்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஸ்ரீரங்கம் சரகத்துக்குட்பட்ட காவல் நிலையங்களில் போதுமான காவலர்கள் இருக்கின்றன. காவல் நிலையங்களில் பொதுமக்களால் கொடுக்கப்படும் புகார்கள் உடனுக்குடன் பெறப்பட்டு மனு ரசீதுகள் கொடுக்கப்பட வேண்டும்.
அது நடக்கலைன்னா அவங்க பெட்டிஷனே கொடுக்குறாங்க. அப்புறம் நடக்குதுன்னு அவங்க ரிப்ளை கொடுத்தாங்கன்னா அந்த ரிப்ளையை படிக்கிறதுக்கா நீங்கள் வரீங்க? You should have called the inspector and you should have checked it. You should have enquired. இங்கேருந்து அங்கே அனுப்பிச்ச பதில் அங்கேருந்து இங்கே வந்துச்சு, அதை படிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலையா? ஒரு ஹெச்ஓடி எதுக்கு? அது இல்லைன்னு தானே அவங்க சொல்கிறாங்க. கூப்பிட்டு விசாரிச்சிங்களா? அவங்க கொடுக்குற பதிலை வாசிக்கிறதுக்கு எதுக்கு இந்த மீட்டிங்? அடுத்தது
சத்திரம் பேருந்து நிலையம் போன்ற இடங்களில் எப்போதும் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் தங்கள் அமைப்பிற்கு வந்து செய்தி வந்ததாகவும் மேலும் இப்பகுதியில் லாட்டரி சீட்டு விற்பனையும் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கம் சரகத்துக்கு உட்பட்ட கோட்டை காவல் நிலையத்தில் சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் இதர பகுதிகளில் ரோந்து செய்து இவ்வாண்டு 18/10/2024 தேதி வரை 22 கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது தெரிவிப்பு.
சார், அந்த ஏரியாலாம் ஹெவியாக இருக்குது சார். இந்த கீழே சிந்தாமணி, மேலே சிந்தாமணி அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே இருக்குது. எல்லாருக்கும் நல்லா தெரியுது. அதை யாராவது கம்ப்ளைண்ட் பண்ண போனாங்கன்னா அவங்க மேலேயே வந்து கம்பெனி க்ரியேட் பண்ணுறாங்க. போலீஸ் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, போங்க கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்.
எந்த ஸ்டேஷன் அது?
யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து டிபார்ட்மெண்ட்டே வந்து ஒரு மாதிரியாக பயமுறுத்தி அனுப்பிடுறாங்க.
கோட்டை ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு you conduct a detailed enquiry and if it is proved, send a recommendation to commissioner to take disciplinary action against the inspector.
நெக்ஸ்ட்.
காவல்துறை சார்பில் வாட்ஸ்அப்பில் வரும் தகவல்களை உறுதி செய்ய வேண்டும். திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் வாட்ஸ்அப் மூலம் வரும் தகவல்கள் மற்றும் புகார்கள் அனைத்தும் காவல் ஆணையர் அலுவலகம் மூலமாக வரப்பெற்ற தகவல் அனைத்தும் உரிய காவல் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் விவரம் தெரிவிக்கப்படும்.
அடுத்தது.
சார், எங்களுது இல்லை, தமிழ் அவருக்கு வந்து அடிக்கடி ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டு. Electricity board asked them to do something. In the presence of electricity board junior engineers and others, they pruned the trees. This is a public service. They have done something good. They have not cut that. அந்த கிளையை மட்டும் விட்டாங்க. இதுக்கு திருவெறும்பூர் ஜோன் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்து நரசிங்கமூர்த்தி, நீங்கள் எப்படி பண்ணலாம், நான் நீங்கள் அந்த வேனில் ஏற்றிட்டு போகிறதெல்லாம் பார்த்தேன், போய் மிரட்டிருக்காரு. ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க. இவங்க போகல. என்ன கேட்டால் யாரும் போகாதீங்க, ரைட்டிங்கில் கொடுத்தா போங்கன்னு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லேருந்து ஒரு ஆள் வந்து 4 தடவை அங்கே வந்து பாருங்க பாருங்கன்னா இவங்க போகல. இன்னைக்கு evening
The tree is in Patta land or Paramboke land? Tree is in Patta land or Paramboke land?
Road சைடில்.
Road சைட்னா கன்சர்ன் லோக்கல் பாடிக்கு இன்டிமேட் பண்ணிருக்கலாம் இல்லையா? Have you intimated the local body? அவங்க பண்ண
இல்லை, இபி பண்ண சொல்லி இவங்க பண்ணாங்க.
இபிலேருந்து யார் வந்து
இபி வந்து அவங்க நின்றுருக்காங்க. I have the photos. அதை நான் இன்னைக்கு கொண்டு வர முடியல, நாளைக்கு அனுப்பிச்சிருந்தாலும்
இபி வந்து அவங்க ரைட்டிங்கில் கொடுத்துருந்தாங்களா வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு?
அவங்க ஓரலாக சொன்னாங்க. But when the tree was pruned, they were present. அந்த photos.
If you cut the tree, if you have, let me explain.
No, prune the tree.
If you cut the tree also, it will grow again. அதுக்குமே we can call it as pruning.
ஆமாம்.
Okay, the only authority to cut the tree is a local body.
ஓ,
டான்ஜெட்கோல இருந்து சொல்றாங்க அப்படின்னா they should have given it in writing. இப்போ நான் கூப்பிட்டு கேட்டேன்னா நான் சொல்லலைம்பாங்க.
இல்லை, I have evidence, photographs இருக்கு.
ஃபோட்டோல என்ன சொல்லுவாங்க? நான் வந்து கட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தேன்.
அவங்க ட்ரீ. Okay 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 okay.
Possibilities I am telling. ஏன்னா nobody accepts because they know only local body can cut.
அது இப்போ என்னாச்சு, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு லெட்டரை கொடுத்தா போங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
So
லெட்டர் வரவே இல்லை. இன்னைக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. பசுமை தீர்ப்பாயம், நீங்கள் மரம் வெட்டினதுக்காக கலெக்டர்கிட்ட புகார் பண்ணி கலெக்டர் 25,000 ரூபா ஃபைன் பண்ணியிருக்காரு, கட்டுங்க லெட்டர் வந்து. இப்போதான்
டான்ஜெட்கோ கட்ட சொல்ல வேண்டியதுதானே?
டான்ஜெட்கோவுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்களுக்கே லெட்டர் போகல.
ஸோ கரெக்ட், டான்ஜெட்கோ தானே சொன்னாங்க.
அசோசியேஷன் பிரசிடென்ட் தான் வந்திருக்கு.
ஸோ அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் டான்ஜெட்கோ காமிச்சா இப்போ அவங்க பே பண்ணுவாங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
They will not pay. They say நான் சொல்லவே இல்லையே, உங்களுக்கு ரைட்டிங்கில் கொடுத்தேன் நான்.
But it does it come under forest office, Thiruverumbur road safety?
Yes, Green Mission, Green Tamil Nadu Mission வந்து forest officer is a member. They can charge, they can put up a fine. Chairman is district collector.
But பசுமை தீர்ப்பாயத்தில் இவங்க சைடை கேட்காமலே ஃபைன் பண்ணிடுவாங்களா? They must be called, notice கொடுத்து கேட்டு ஏன் பண்ணீங்கன்னு கேட்டு ஃபைன் பண்ணணும்ல.
Yes, கேட்கணும்னு அவசியம் இல்லை.
இவங்களை அவசியம் இல்லையா?
அவங்களோட என்கொயரி ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா அவங்க ஃபைன் போடலாம். அந்த ஃபைனில் நீங்கள் அப்பீல் பண்ணலாம்.
ஆமாம், Right.
You can appeal it to the district collector.
என்கொயரியே நடக்கலையே.
That's what I'm saying. If you are saying that you can appeal it to district collector, then committee will decide.
Yes yes,
Okay, நீங்கள் அவங்கள அப்பீல் பண்ண சொல்லுங்கள்.
right,
Tangedco யாருன்றத பேர், யார் அவங்களுக்கு சொன்னாங்களோ அவங்க பேர் டெசிக்னேஷனை மென்ஷன் பண்ணி அப்பீல் பண்ண சொல்லுங்கள்.
okay okay.
We will enquire.
But என்கொயரியே நடக்கல. That side was not heard at all. Natural justice was not done at all.
Okay, நீங்கள் அப்பீல் கொடுங்க, நான் enquiry பண்ண சொல்கிறேன்.
Yeah, thank you sir.
Next
அதுக்கு அடுத்தது, since a police officer is here, Tiruchirappalli district consumer dispute redressal commission, consumer கோர்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் உத்தரவு கொடுத்தா அது நிறைவேற்றாட்டாக்கா எக்ஸிக்யூட்டிவ் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அதை செக்ஷன் 27 அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண first class judicial magistrates powers உண்டு பிரசிடென்ட் ஆஃப் the district கமிஷனுக்கு. Our arrest warrant கொடுத்தோம், போலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. என் கேஸில் 8 வருஷமாக பெண்டிங். அவரை கேட்டால் அவர் காப்பி கொடுங்கன்னா அவர் தரமாட்டேங்கிறாரு. அனுப்பிச்சாச்சுங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட் அக்னாலஜ்மெண்ட் காமிக்கிறாரு. Commissioner office, cantonment police station, அப்புறம் அந்த எம்ஏஎம் காலேஜ் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போனால் இங்கே வரவே இல்லைங்கிறாங்க. ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் கையெழுத்து போட்டு இருக்கு. I send your list sir.
நீங்கள் அந்த லிஸ்ட்டு அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
கட்டாயம் லிஸ்ட் அனுப்புகிறேன்.
Okay, we'll get it done. Okay,
Uyyakondan FSSAI வந்து செல் புத்தூர் 4 ரோடு திருச்சியில் நார்த் வெஸ்டர்ன் கார்னரில் ஒரு உணவகம் இருக்கு. எடுத்தோடனே கிச்சன், அங்கே சிக்னல் இருக்கு. ஸ்கூட்டர் காரெல்லாம் சிக்னலுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அந்த மசாலா போட்டு அந்த இதெல்லாம் அப்படியே காற்றுல பறந்து கண்ணில் படுது. ரொம்ப நாளாக ப்ராப்ளம் சொல்லிட்டு இருக்கேன். I don't know whether registered with FSSI. அதை கொஞ்சம் எஃப்எஸ்எஸ்ஐ பார்க்கணும். அப்புறம் அந்த தென்னூர் பாலத்துக்கிட்ட சாத்விக்னு ஒரு ஃபுட் சென்டர் இருக்கு. They make about more than 50 lakhs per annum. They not registered with FSSI. Satvik
Sir, I will check it sir.
ரெண்டையும் குறிச்சுங்க.
Puthur இது வந்து நீங்கள் சொல்லி ரெண்டு தடவை நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டோங்க சார். பண்ணிட்டு அதுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோங்க சார். அதில் சாம்பிளும் எடுத்துருக்கோங்க சார்.
பட் எஃப்எஸ்எஸ்ஐ ரிஜிஸ்டர்டுங்கிறதுக்காக அவங்க கேம்பஸில் காம்ப்ளெக்ஸில் ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ சிம்பிள் போட்டு லோகோ வைக்கலாம்ல, so that I know it's FSSI registered or not.
பண்ணிட்டு ஆர்சி
can ask them to paste a logo.
Yes sir, மேண்டேட்ரியாக RC licence வந்து எக்ஸிபிட் பண்ண சொல்கிறோங்க சார். இப்போ நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சார். அவங்களையும் நாங்கள் will insist.
Incidentally, that belongs to the local ward representative, municipal council.
That's okay. You ask them to paste a FSSAI registration certificate.
Yes sir. Yes.
அப்புறம் அந்த உய்யகொண்டான் கெனால் ரோடு இருக்கு இல்லையா, that's a very good effort. I appreciate the corporation. ரெண்டு பக்கமும் ட்ரீஸ் வச்சு வாக்கிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கு. மார்னிங் நிறைய பேர் வாக் பண்ணுறாங்க. பட் ஒரு ஒன் மந்த்தாக between lamp post number, corporation lamp post number 69 and 73, there is a strong stink. மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி எல்லாத்தையும் வெட்டி போட்டிருக்காங்க போல. I gave
Channel உள்ளையா? சேனலுக்குள்ளாரையா?
இந்த side channel, northern side road, ரோடுக்கு அப்புறம் ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில்
செக் பண்ணிருங்க.
Yes.
இந்த லேம்ப் போஸ்ட் நம்பர் நோட் பண்ணிட்டு
அந்த இடத்த வாக் பண்ணவே முடியல.
Note பண்ணிட்டேன்.
செக் பண்ணுங்க.
பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் த்ரோட்ல வந்து few people are. I wrote a letter to the commissioner 15 days ago. I sent you a copies, you come and but no action has been taken.
இல்லை, we have received the copy and we have asked him to inspect. I have sure.
நாளைக்கே பார்த்துருங்க. பார்த்துட்டு அங்கே இருந்ததுன்னா you clear that.
அதனால அது ஹோல் ஏரியா நிறைய பேர் வாக் பண்றாங்க. லீவ்ஸ் எல்லாம் போய் அன்கிளீன்டாவே இருக்கு.
இல்லை சார்.
அங்கங்க heaps of heaps and heaps of garbage. அந்த ஒரு பார்க் இருக்கு இல்லையா, பார்க்ல ரொம்ப இருக்கு அப்படியே.
அது ஆமாம், இல்லை சார், நீங்கள் சொல்கிற இடம் தெரியும். ஆமாம் sir.
Check பண்ணிருங்க. Okay
That's all sir, thank you.
okay, thank you. Next.
வணக்கம் சார். இந்த கீழே சார், ஏற்கனவே நான் ஃபுட் சேஃப்டி மீட்டிங்கில் கூட அந்த கஞ்சா விஷயமா நிறையா பேசியிருந்தேன் சார். இந்த போலீஸ் ஸ்டேஷனில் அது கம்ப்ளைண்ட் கீழே சிந்தாமணியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண வந்து அவனை வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் தான் இதுக்கு எல்லாம் காரணம்னு சொல்லிட்டு அவனை தூக்கி ஸ்டேஷன்லேயே உட்கார வச்சு நிறைய பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க அந்த மாமூல் வாங்குறதுக்கு சில பேர் வராங்க சார், இன்ஃபார்மர், போலீஸ் இன்ஃபார்மர்னு சொல்லிட்டு. அவங்க கேட்கறது கொடுக்கலன்னா இவங்களை வந்து இது பண்ணிடுறாங்க. இவங்க போய் பிரச்சனைலாம் மாட்டிக்கிறாங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லை சார், காந்தி நகர் நிறைய ஏரியா நான் சொல்லியிருக்கேன். எல்லா ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸு தான் சார் நிறைய ஸ்ரீரங்கம்லாம் பயங்கரமாக பாதிக்கிறாங்க. எல்லாம் இந்த பசங்களும் தான் இந்த மிட்டாய் கிட்டாயெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. ஏதாவது கேட்டாலும் பயப்படுறாங்க. அந்த ஏரியாவில் சொல்கிறதுக்கும் பயப்படுறாங்க. பசங்களையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அதை கொஞ்சம்
நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்களா? போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா?
நிறைய பண்ணுறாங்க சார். பண்ணாலும் பயப்படுறாங்க சார். ஸ்டேஷன் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. நான் கூட சொன்னால் ஸ்டேஷனுக்கெல்லாம் சொல்லாதீங்க, நேராக கமிஷனர் ஆஃபீஸுக்கு சொல்லுங்க.
அந்த மொபைல் அப்ளிகேஷன் நம்ம ஒன்று சொன்னல, TN drug free TN mobile application, உங்களுக்கு அந்த சர்க்குலர் வந்துச்சா?
சரி இல்லை, வரல சார்.
எக்ஸைஸ் இந்த மீட்டிங் முடித்த உடனே அந்த மொபைல் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா மட்டும் போதும்.
சரி
அது லொக்கேஷன் ஆட்டோமேட்டிக்காக பிக் பண்ணிவிட்டு அவங்க வந்துடுவாங்க.
சரி
அது அனானிமஸாகவே இருக்கும், யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அந்த இது முடித்த உடனே அந்த ஆப்பை நான் போட சொல்கிறேன், எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்த்துக்க.
சரி. Okay sir, okay sir, thank you sir.
okay.
Next வந்து இந்த கலெக்டர் ஹவுஸ் பேக் சைடு இந்த வாய்க்கால் என்னென்னா இந்த குப்பை கிப்பெல்லாம் நிறைய கொண்டாங்க சார். அந்த வாய்க்காலில் தூக்கி போட்டு போயிடுறாங்க. நான் 2-3 ட்ரிப் அந்த சைடு ரெகுலராக வரும்போது நானே நிறைய வார்ன் பண்ணியிருக்கேன்.
ம்
திரும்பி இப்போ இது குட்டி யானையெல்லாம் கொண்டு வந்து அந்த குப்பையை எடுத்து அந்த இதில் கொண்டு வந்து நிறைய ஃபுல்லாக போட்டுருக்காங்க சார் இந்த வாய்க்காலில். அது இல்லாமல் ஈவினிங் ஆச்சுனாலே அந்த இடம் நல்லா கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதுனால அந்த அந்த குளிக்கிறவங்க போகிறவங்க வரவங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே வந்து அந்த ஈவினிங் ஆச்சுன்னா அது ஒரு ஃபார்மிங் இது மாதிரி கொண்டு போயிடுறாங்க.
ம் கிளியர் பண்ணணும்.
அது கொஞ்சம் வாட்ச் பண்ணணும் சார் ஈவினிங் ஆச்சுன்னா.
எஸ்,
அப்புறம் வந்து அந்த குளமாயம்மன் கோயிலுக்கு இறங்குற நேரத்தில் அந்த ரோடே ரொம்ப மேடும் பள்ளமாக இருக்குது சார். இது வரைக்கும் ரோடு போட்டது அந்த கரை வாய்க்கால் ஃபுல்லாக அந்த கரையை ஃபுல்லாக அந்த மெம்பர் இருக்காங்க சார்.
அது பைப்லைன் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை முடிச்சுட்டு போட சொல்கிறேன்.
அது கொஞ்சம் அந்த வாய்க்காலில் இந்த சாக்கடை தண்ணி ஃபுல்லாக இந்த ராஜா காலனி வாட்டர் அந்த இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அந்த சாக்கடை தண்ணி இந்த கெமிக்கல் தண்ணியெல்லாம் விட்றாங்க சார். அதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க.
எஸ், அந்த பைப்லைன் ஒர்க் முடித்த உடனே நான் அதை இது பண்ண சொல்கிறேன். ம்
அதே மாதிரி இந்த சிக்னலில் இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த எஸ்விஆர் ஹோட்டல் தான் சார் அது அடிக்கடி ப்ராப்ளம். அது நிறையா நம்ம ஃபுட் சேஃப்டிலேயே நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் சார்.
அதை செக் பண்ணிடுங்க, அதை ஃபுட் சேஃப்டி
அதை வந்து என்ன பண்ணாலும் அவங்க கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள குரூப் சார். அது அது திருப்பி அதே மாதிரி தான் ஓப்பனாக வச்சு தான் எல்லாம் பண்ணுறாங்களே தவிர அதை எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை. அதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி
அதை செக் பண்ணிவிட்டு அது நடவடிக்கை எடுங்க. ம் okay, Next.
thank you sir. இது சரியாக போயிட்டு கொஞ்சம் கம்மி, அதான் கொஞ்சம் கம்மி சார். 5 மணி ஆயிடுமா? நான் ஸ்டேட் மீட்டிங் மேலே இருக்கு. ஆ சிவசங்கர் கொஞ்சம் வாட்ச்
அப்படியே தள்ளி உட்கார தள்ளி
பக்கத்துலேயே வச்சு கேள்வி கேட்குறீங்க. பக்கத்தில் வச்சு கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம் சார்.
உள்ள எங்கே உள்ள உட்காரத்துக்கு கொஞ்சம் பின்னால் உட்காந்துருங்க நீங்கள்.
கொஞ்சம் அப்படியே தள்ளி. பின்னாடி உட்காந்து.
எப்படிங்க நான் 3 பேரும் அப்படியே வருஷம் உட்காந்துருக்கோம். ஆ எங்கே வேணாலும் உட்காரலாம், ஒன்றும் தப்பு இல்லை.